துணிவான உள்ளத்தைத் தரும் வீரலட்சுமி. அஷ்டபாயுக்தாம் லக்ஷ்மீம் லிம்ஹாசன வரஸ்திதாம் தப்தகாஞ்சனசங்காசாம் கிரீடமகுடோஜ்வலாம் ஸ்வர்ணகஞ்சுகசம்யுக்தாம் சன்னவீரதராம் ததா அபயம் வரதம் சைவ புஜயோஸ்வய வாமயோ சக்ரம் சூலம் ச பாணம் ச சங்கம் சாபம் கபாலகம் தததீம் வீரலட்சுமீம் ச நவதாளாத்மிகாம்பஜே. பொருள்: அழகிய ஆறு திருக்கரங்களில் சங்கு, சக்கரம், சூலம், வில், அம்பு, கபாலம் ஆகியவற்றை ஏந்தி, இரு கரங்களில் அபய முத்திரை காட்டி, திருப்பாதங்களை சிம்மாசனத்தில் வைத்து காட்சி தரும் தாயே! பொன்மயமாக மின்னித் திகழும் அழகிய திருமேனியில் வெற்றி மாலை அணிந்து அழகுறக் காட்சி தரும் வீரலட்சுமியே உன்னை வணங்குகின்றேன். நன்றி.